பிரான்ஸ் முழுவதும் கொள்ளையர்கள் பயன்படுத்தும் நுட்பம் அதிகரித்து வருவதனால் அவதானமாக இருக்க வேண்டும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெற்று காகிதத்தை தபால் பெட்டிகளில் வைக்கும் கொள்ளை கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் பயன்படுத்தப்பட்ட நிலையில் தற்போது முக்கிய நகரங்கள் அனைத்திலும் மேற்கொள்ளப்படுவதாக தெரிய வந்துள்ளது. கொள்ளையர்கள் பயன்படுத்தும் இந்த நுட்பத்தை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள் என போலீசாரிடம் பொது மக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளனர். இது ஒரு தபால் பெட்டியில் வெற்றுத்தாளை வைப்பதையும் அதன் ஒரு பகுதி வெளியிலிருந்து தெரியும்படி செய்வதையும் உள்ளடக்கியது. காகிதத்தாள் பல நாட்கள் இடத்தில் இருந்தால் வீட்டில் உள்ளவர்கள் வெளிநாடுகளுக்கு அல்லது வேறு இடங்களுக்கு சென்றிருக்கலாம் என கொள்ளையர்களால் முடிவு செய்யப்படுகிறது. அதன் பின்னர் வீட்டில் கொள்ளையிடப்படுவதாக தெரிய வருகிறது. இதனால் மக்கள் தங்கள் தபால் பெட்டியை அடிக்கடி சோதனையிட்டு காகிதங்கள் இருந்தால் அதனை சேகரிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. வீட்டில் உரிமையாளர்கள் யாரும் இல்லை என்றால் அதனை சோதனையிட்டு சேகரிக்க ஒருவரை நியமிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இவ்வாறான கொள்ளையர்கள் அந்த பகுதிகளில் அடிக்கடி நடமாடுவதனால் சிசிடிவி கேமராக்களையும் சோதனையிடுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சந்தேகத்திற்கிடமான நபர்கள் அவதானிக்கப்பட்டால் உடனடியாக தங்கள் நகர போலீசாருக்கு அறிவிக்குமாறு போலீசார் தெரிவித்தனர். மேலும் குடியிருப்பாளர்கள் நீண்ட காலம் இல்லாத பட்சத்தில் அமைதி விடுமுறைகள் திட்டத்தில் பதிவு செய்யவும் முடியும். இதன் மூலம் போலீசார் அல்லது ஜாந்தாமினரால் கண்காணிக்கவும், ஏதேனும் முரண்பாடுகள் இருந்தால் குடியிருப்பாளர்களுக்கு எச்சரிக்கை செய்யவும் அனுமதிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.